Hello friends, welcome to my channel. இப்போது நம்ம வீட்டில் எப்படி ப்ரௌனி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். ஆஃப் கப் சுகரு, அதில் கால் கப்பு ப்ரௌன் சுகர் ரெண்டையும் மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டார்க் சாக்லேட் எயிட்டி கிராம்ஸ் எடுத்து கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அது கூட அன்சால்டட் பட்டர் மில்கி மிஸ்டோடதை நான் எடுத்திருக்கேன். அது ஒரு ஆஃப் கப் எடுத்து ரெண்டையும் போட்டு மெல்ட் பண்ணிக்கலாம் டபுள் பாயிலிங் மெத்தடில். நான் இப்போது எல்லாமே கப் மெஷர்மெண்ட்டில் தான் சொல்லியிருக்கிறேன், அது எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து அந்த ப்ரா சுகரோட ரெண்டு எக்கை நல்லா பீட்டரில் பீட் பண்ணி, பீட்டர் அல்லது விஸ்க்கு வச்சு நல்லா க்ரீமியாக வர வரைக்கும் எடுத்துக்கலாம். அது கூட வெனிலா எசன்ஸ் கொஞ்சம் ஃபியூ ட்ராப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மெல்ட் பண்ண சாக்லேட்ஸோட இந்த எக்கு அந்த மிக்சரை மெதுவாக ஊற்றி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பபிள்ஸ் இல்லாமல் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட மொத்தமே ஆஃப் கப்பு ஆஃப் கப் வர்ற மாதிரி மைதா ஆர் கோதுமை ரெண்டில் ஏதாவது, மைதா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கோதுமை யூஸ் பண்ணிக்கலாம். கோதுமை அது கூட மூணு டீஸ்பூன் கோகோ பவுடர் போட்டு நல்லா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு க்ரீஸ் பண்ணியிருக்கிற இதில் இந்த மிக்சர் ப்ரௌனி மிக்சரை ஊற்றிக்கலாம். ஊற்றி டேப் பண்ணிக்கோங்க. அப்போ பபுள்ஸ்லாம் இருந்துச்சுன்னா வெளியே வந்துடும், ஈவனாக குக் ஆகும். அப்போ இப்போ நான் வந்து குக்கரில் எப்படி பேக் பண்ணுறது அப்படின்னு தான் பண்ண பார்க்க போகிறோம். ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இந்த விசிலு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு ஊற்றி பேக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் டாப்பிங்ஸ் ஹாஃப் குக்கான பிறகு மேலே வந்து நான் பாதாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பேக் ஆகிட்டு தேர்ட்டி மினிட்ஸ்லாம் நல்லா ஈவனாக குக் ஆயிரும். அதுவும் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து கட் பண்ணுங்கள். அன்மோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். குழந்தைங்க ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க சாக்லேட் வேணும் அப்படின்னா இதேமாரி கோதுமை மாவில் பண்ணி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சாக்லேட்டி ஃப்ளேவரோடு இருந்துச்சு. வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.